I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகம் இது உங்களுடையது. உங்களுக்கான பணிகளை நீங்கள் தொடர்ச்சியாக ஆற்ற வேண்டும். இன்னும் இன்னும் சிறப்பு அம்சங்களையும் நாங்கள் இந்த காட்சி ஊடகத்தின் ஊடாக எடுத்து வருவதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே உங்களை மகிழ்விப்பது என்பது எங்களுடைய பணியாகவும் இருக்கின்றது. இப்பொழுது செய்திகள் அதிகமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே மகிழ்வூட்டு தொடர்பான விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த உள்ளோம். உங்கள் ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி, வணக்கம். பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். அறுபது அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏப்ரல் இரண்டாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு உலக நாடுகளுக்கான புதிய வரி அதிகரிப்பை அறிவித்தார். வரி அதிகரிப்பு சிறிய நாடுகளையும் வல்லரசு நாடுகளையும் பெருமளவில் பாதித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரி விதிப்பினால் பிரான்சின் விமான போக்குவரத்து, மதுபான விற்பனை, உயர்வகை பொருட்களின் விற்பனை, முக்கிய தொழில் துறைகள் என்பன பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்த வரி விதிப்புகளுக்கு எதிராக ஒரு பெரிய பதிலை அளிக்க வேண்டி உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பின் வரி விதிப்புகள் அமெரிக்காவின் வர்த்தக இழப்பை குறைக்கவும் நாட்டின் மொத்த கடனை குறைக்கவும் முயற்சிக்கின்றன. ஆனால் இவை உலகளாவிய ரீதியில் பொருளாதாரத்தில் விலை உயர்வு, விநியோக தொடர்பு சிக்கல்களை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. France ஐரோப்பாவுக்குள் தனது பெரும்பாலான வர்த்தகத்தை நடத்துவதால் இந்த புதிய வரி விதிப்புகளின் மூலம் அதிகபட்ச தாக்கத்தில் இருந்து தப்பிக்கலாம். ஆனால் அதன் முக்கிய ஏற்றுமதிகளான விமான போக்குவரத்து, மதுபான விற்பனை, உயர்வகை பொருட்களின் விற்பனை பாதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. விமான போக்குவரத்து துறை கடுமையாக பாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பிரான்சின் ஏற்றுமதிகளில் ஐந்தில் ஒரு பகுதியை உள்ளடக்கியது. பிரான்சின் மது தொழில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமெரிக்காவுக்கு இரண்டு புள்ளி நான்கு பில்லியன் மதிப்புள்ள மதுவை ஏற்றுமதி செய்தது. புதிய வரி விதிப்புகள் காரணமாக ஏற்றுமதியில் எண்ணூறு மில்லியன் வரை குறைவு ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உயர்வகை பொருட்கள் துறையில் France இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமெரிக்காவுக்கு நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் பொருட்களை ஏற்றுமதி செய்தது. இதிலும் பாரிய அளவில் வீழ்ச்சி ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டின் வலதுசாரியான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவரான மரின் லூபென் தேர்தலில் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்து அவரது கட்சியினர் கோபமடைந்திருக்கின்றார்கள். இந்த தடையானது அவரது கட்சியின் ஆதரவை விரிவுபடுத்துமா அல்லது அதை மேலும் பிளவுபடுத்துமா என்பது தெளிவாக தெரிவிக்கப்படவில்லை. இந்த சம்பவம் பிரான்சின் அரசியல் சூழ்நிலையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மரின் லுப்பென்னும் அவரது ஆதரவாளர்களும் பிரான்சின் நீதி அமைப்பு அரசியல் ரீதியாக செயல்பட்டு தேர்தலில் பங்கேற்க தடை விதித்ததாக கூறுகின்றனர். இது அவரது ஆதரவாளர்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியும் இருக்கின்றது. மரின் லுப்பென் தேர்தலில் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டதற்கு காரணம் அவர் அவரது கட்சியினர் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தை வஞ்சித்ததாக கூறப்படும் ஒரு பெரிய சதி திட்டத்தில் ஈடுபட்டதாகும். இந்த வழக்கில் அவர்கள் தங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்ளாததாலும் விசாரணையை தாமதப்படுத்தியதாலும் கடுமையான தண்டனை பெற்றதாக கருதப்படுகின்றது.
இந்த தீர்ப்பு பிரான்சின் அரசியல் சூழ்நிலையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாக வெளிவரவில்லை. மரின் லுப்பென்னின் மேன்முறையீடு வெற்றி பெற்றால் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் பங்கேற்கலாம். இல்லையெனில் அவரது கட்சி புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும். இது பிரான்சின் அரசியல் சூழ்நிலையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு நிறுவனங்கள் அமெரிக்காவில் முதலிடுவதை நிறுத்த வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பாவுக்கு அமெரிக்கா இருபது வீதம் வரியை அதிகரித்துள்ளது. உலக நாடுகள் முழுவதற்கும் இந்த வரி அதிகரிப்பை அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. இது France உட்பட ஐரோப்பிய நாடுகளில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தலைமையில் அவசர கூட்டம் ஒன்று வியாழக்கிழமை அன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் மேக்ரோ பிரெஞ்சு நிறுவனங்கள் அமெரிக்காவில் முதலிடுவதை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். இது ஒரு தற்காலிக நிறுத்தம் எனவும் தெளிவு கிடைக்கும் வரை இது தொடரும் என்றும் மேக்ரோ கூறியுள்ளார். அமெரிக்காவின் இந்த வரி அதிகரிப்பினால் France பெருமளவில் பாதிக்கப்படும் எனவும் குறிப்பாக மதுபான ஏற்றுமதி பெரும் பின்னடைவை சந்திக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எலிசே மாளிகையில் நடைபெற்ற சிறப்பு சந்திப்பில் பிரதமர் பிரான்சுவா பைரு உட்பட சில அமைச்சர்கள், வர்த்தக நிபுணர்கள், பொருளாதாரத்துறை அறிஞர்கள் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தார்கள்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France இல் ஜனநாயகம் சீர்குலைந்து வருவதாக பிரெஞ்சு மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தீவிர வலதுசாரி தலைவி மரின் லு பென்னுக்கு தகுதியின்மை தண்டனை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து கருத்து கணிப்பு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் France இல் ஜனநாயகம் சீர்குலைந்து வருகிறது என பிரெஞ்சு மக்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். C News, Journal du Dimanche, Europe ஆகிய ஊடகங்கள் மேற்கொண்டிருந்த கருத்து கணிப்பில் France இல் ஜனநாயகம் சிறப்பாக இருக்கிறதா எனும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதில் பங்கேற்றவர்களில் அறுபத்தொரு வீதமானவர்கள் பிழையாக செயல்படுகிறது என தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனைய முப்பத்தொன்பது சதவீதத்தினர் நன்றாக நாடு செயல்படுகிறது என தெரிவித்திருக்கின்றார்கள். மரின் லுப்பென் மீதான தீர்ப்புக்கு பின்னர் இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தீர்ப்புக்கு எதிராக பலர் கருத்துக்களை வெளியிட்டு வந்தார்கள். சிலர் நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தலும் விடுத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றன. France உம் Germany யும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் புதிய வரி விதிப்பை எதிர்த்துள்ளன. ட்ரம்பின் புதிய வரி விதிப்பு ஏப்ரல் ஒன்பது அன்று நடைமுறைக்கு வரும் என ட்ரம்ப் ஏப்ரல் மூன்றாம் தேதி அறிவித்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் வர்த்தக கொள்கைகள் தாக்கப்படும் என்று இருபத்தேழு உறுப்பு நாடுகள் அமெரிக்காவை ஏமாற்றுவதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்குமாறு ஐரோப்பிய ஒன்றியத்தை Germany யின் துணை அதிபர் ராபர்ட் ஹாபெக் வலியுறுத்தியுள்ளார். இது உக்ரைன் மீதான படையெடுப்புடன் ஒப்பிடக்கூடியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் ஏப்ரல் மத்தியில் உலோகங்கள் மீதான வரியாக இருபத்தாறு பில்லியன் யூரோ வரையிலான எதிர்வினை நடவடிக்கைகளை அறிவித்திருக்கிறது. மே பதினைந்து அன்று அமெரிக்க பொருட்கள் மீது இரண்டாவது பட்டியல் எதிர்வினை தீர்வுகள் நடைமுறைக்கு வரும் என்று ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் உலகின் மிகப்பெரிய ஒற்றை சந்தையாகும் என்று Germany யின் அதிபர் ஒலாப் ஸ்கோல் கூறியுள்ளார். இதனால் ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்றுபட்டு வலுவான முறையில் பதிலடி கொடுக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவை அமெரிக்காவின் மிக கடுமையான வரிகள் என்று கூறப்படுகிறது. இது அனைத்து ஏற்றுமதியாளர்களுக்கும் குறைந்தபட்சம் பத்து வீத வரியை விதிக்கிறது. சில நாடுகளுக்கு இது ஐம்பது வீதத்தை விட அதிகமாக இருக்கலாம். இதனால் ஐரோப்பிய ஒன்றியம் ஒத்த கருத்துள்ள நாடுகளுடன் இணைந்து செயல்பட வேண்டியிருக்கலாம் என்று ஹாபேக் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த வரி விதிப்புகள் அமெரிக்காவின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். இது அமெரிக்காவில் வாகனங்கள் உற்பத்தி செய்யப்பட்டால் அவை இருக்காது என்று கூறியிருக்கிறார். இந்த வரி விதிப்பு ஏப்ரல் இரண்டு அன்று அறிவிக்கப்பட்டது. இதனால் வாகனங்களின் செலவு கணிசமாக அதிகரிக்கலாம் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க பொருட்கள் மீது வரிகளை விதிக்க வேண்டியிருக்கலாம் என எதிர்பார்ப்பும் வெளியாகியுள்ளது. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T Cash and Carry, V T Super Store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T Cash and Carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், Paris பத்து, லா ஷப்பல். V T Superstore, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France அரசியல்வாதி மரின் லு பென் தற்பொழுது வழக்கில் தோல்வியடைந்துள்ளார். ஆனால் Paris மேல் முறையீட்டு நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடையில் முடிவு எடுக்கும் ஒரு வழக்கை நடத்த திட்டமிட்டுள்ளது. இது அவருக்கும் அவரது கட்சிக்கும் நல்ல செய்தியாக அவர்கள் கருதுகின்றனர். மரின் லு பென் மீதான முதல் தீர்ப்பை மேல் முறையீட்டு நீதிமன்றம் மறுபரிசீலனை செய்ய உள்ளது. இது அவரது வழக்கறிஞர் கூற்றுப்படி முதல் தீர்ப்பின் மீதான கண்டனம் என்று கருதப்படுகிறது. மேல்முறையீடு என்பது வழக்கை மீண்டும் ஆய்வு செய்யும் உரிமையை வழங்குவதாகும். இது முதல் தீர்ப்பை மறுக்கும் என எந்த அர்த்தமும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மரின் லு பென்னுக்கு ஆதரவாக ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாபெரும் கூட்டம் நடைபெறுகிறது. இது பற்றி எதிர்க்கட்சிகள் கவலை தெரிவித்துள்ளன. ஏனெனில் இது அமெரிக்காவில் நிகழ்ந்த கேபிட்டல் மீதான தாக்குதலை போன்று அமையலாம் என்று அச்சம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பிரெஞ்சு அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
மரின் லுப்பென்னை ஆதரித்து ஐந்து லட்சம் பேர் கையெழுத்திட்டுள்ளனர். மரின் லுப்பென் தன் குற்றவியல் தீர்ப்புக்கு பின்னர் தன்னை ஆதரிக்குமாறு வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த வேண்டுகோளை அடுத்து திங்கட்கிழமை முதல் இதுவரை அரை மில்லியன் கையெழுத்துக்களை அவர் பெற்றிருப்பதாக தெரிவித்துள்ளார். திங்கட்கிழமை முதல் அதிகமாக உங்கள் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளீர்கள், உங்கள் ஆதரவு ஒவ்வொன்றும் இதயத்தில் பதிந்துள்ளது என்று மரின் லுப்பென் இணையத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் அவர் தனது கட்சியான ரசம்பிளுமோ நேஷனலுக்கு இருபதாயிரம் புதிய உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஆதரவுகளுக்கு அவர் நன்றியும் கூறியிருக்கின்றார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.